ஜனவரி 7 மற்றும் 8ஆம் தேதி உலக முதலீட்டாளர்கள் மாநாடு சென்னையில் நடக்கிறது. 30க்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்து 100க்கும் அதிகமான வளரும் முதலீட்டாளர்கள் பங்கேற்பதற்கான வாய்ப்பை தமிழ்நாடு வழங்குகிறது. வர விரும்புவோர் கீழே குறிப்பிட்டுள்ள இணையதளத்தில் பதிவு செய்யவும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
தமிழ்நாட்டிலேயே சட்டம் ஒழுங்கு சீர்கெட்ட மாதிரி எந்த மாநிலத்திலும் கெட்டு போகல. இன்னைக்கு கஞ்சான்னு சொல்றது தமிழ்நாட்டில் ரொம்ப ஒரு சாதாரண ஒரு விஷயமா ஆயிருக்குது. இன்னைக்கு.
இது போராட்டம், போராட்டம், இது போராட்டம், போராட்டம், இது போராட்டம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
உங்களுக்கு வேற இடமே இல்லையா? சர்ச்சில் நடந்த நியூ இயர் கொண்டாட்டம், பந்தா காட்டிய பாஜக தலைவர், பலார்விட்ட பப்ளிக், நீலகிரியில் நடந்த பகீர் சம்பவம்.
பாஜகவின் ஆர்ப்பாட்டம், பாஜகவின் ஆர்ப்பாட்டம்.
நீலகிரி மாவட்டம் ஊட்டி கூடலூர் சாலையில் அமைந்துள்ளது மாண்டிரோசா காலனி. இந்த பகுதியைச் சேர்ந்தவர் மோகன்ராஜ். பாஜக கட்சியைச் சேர்ந்த இவர் நீலகிரி மாவட்ட பாஜக தலைவராக பதவி வகித்து வருகிறார். இவர் தனது குடும்பத்துடன் மாண்டிரோசா காலனியில் வசித்து வருகிறார். அதே பகுதியில் திறந்த வேதாகம தேவசபை என்ற கிறிஸ்தவ சபை ஒன்று உள்ளது. சேவியர் என்பவர் இந்த சபையை நீண்ட காலமாக நடத்தி வருகிறார். இந்த நிலையில் கடந்த 31ஆம் தேதி இரவு ஆங்கில புத்தாண்டு பிறப்பை ஒட்டி அந்த கிறிஸ்துவ சபையில் நள்ளிரவு பிரார்த்தனைகள் நடந்துள்ளது. இந்த கூட்டத்தில் அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான மக்கள் கலந்து கொண்டனர். அப்போது அதே பகுதியில் வசிக்கும் மோகன்ராஜின் வீட்டுக்கு அருகில் கிறிஸ்தவ சபையில் கலந்து கொண்ட சிலர் தங்களுடைய வாகனங்களை கேட்டுக்கு முன்பு நிறுத்தியுள்ளனர். இதையடுத்து மோகன்ராஜின் மகன் தேஜஸ்வி ஆதித்யா, மோகன்ராஜின் அண்ணன் முகேஷ் ஆகியோர் கேட்டின் முன்பு வாகனம் நிறுத்திய காந்தல் பகுதியைச் சேர்ந்த எபினேசர் மற்றும் சிலரிடம் வாகனங்களை எடுக்குமாறு கூறியுள்ளனர். இதற்கிடையில் இரு தரப்பினர் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அந்த நேரத்தில் இதை அறிந்த மோகன்ராஜ் உடனடியாக வெளியே வந்து எபினேசர் மற்றும் சிலரிடம் பேசியுள்ளார். இதனிடையே இவர்களுக்குள் ஏற்பட்ட பிரச்சனை மேலும் மேலும் வளர்ந்து ஒரு கட்டத்தில் கைகலப்பு ஏற்பட்டது. அப்போது திடீரென ஆத்திரமடைந்த எபினேசர் மற்றும் அவரது நண்பர்கள் மோகன்ராஜ், அவரது அண்ணன் முகேஷ் ஆகியோரை தாக்கியுள்ளனர். இதையடுத்து ஒருவரை ஒருவர் மாறி மாறி தாக்கிக் கொண்டனர். அதில் காயமடைந்த மோகன்ராஜ், அவரது சகோதரர் முகேஷ் ஆகியோர் ஊட்டி அரசு தலைமை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தகராறில் காயமடைந்த எபினேசரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் இச்சம்பவம் குறித்து அங்குள்ள காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் மருத்துவமனைக்கு விரைந்த போலீசார் இரு தரப்பினரிடமும் விசாரணை நடத்தினர். இத்தகைய சூழலில் பாஜக மாவட்ட தலைவரை தாக்கிய நபர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என கூறி பாஜக நகர செயலாளர் பரமேஸ்வரன் தலைமையில் 40க்கும் மேற்பட்டோர் ரோஷினி சந்திப்பு அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனிடையே சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் அனுமதியை மீறி ஆர்ப்பாட்டம் நடத்த முயன்ற பாஜகவினரை கைது செய்து அழைத்து சென்றனர். தொடர்ந்து பாஜக மாவட்ட தலைவர் மீது தாக்குதல் நடத்தியதற்காக எபினேசர் மற்றும் அவரது சகோதரர் நிதின் ஜோயல் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். தற்போது புத்தாண்டு தின கிறிஸ்துவ நிகழ்ச்சியில் பாஜக மாவட்ட தலைவர் தாக்கப்பட்ட சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். திமுக அரசை
அனுமதி இல்லாத ஜபக்கூடத்துல நம்ம பாதுகாப்பு போடல. அப்ப காவல்துறை என்ன முடிவு பண்றாங்க? மத விரோதமா அவனுங்களை அடிச்சுக்கிட்டுன்னு சொல்லி முடிவு பண்றாங்களா? இதற்கு இந்த வந்து மாடல் ஆட்சி வந்து துணை போகுதாங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. கடைசியா பாத்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் இதே மாதிரி ஒருத்தர் வீட்டில் வந்து பயங்கரமான ஆயுதங்கள் நிறைய நம்ம இந்து தலைவர்களுக்கு வந்து பலிகொடை செய்யணும்னு சொல்லி ஒரு கோயிலை வந்து நீங்க நடத்தக்கூடாதுன்னு சொல்லி இங்க சில கூலிகள், கை கூலிகள் வருஷா வருஷம் டிசம்பர் 6க்கு ஆர்ப்பாட்டம் பண்றான். எப்படி அனுமதி கொடுக்குறீங்க? ஒரு சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்புறம் என்ன மரியாதை? அப்புறம் அந்த கோர்ட்டு மரியாதை வந்து அவங்க புறக்கணிக்கிறாங்க. கோர்ட்டு சட்டப்படி நடக்கிறது இல்லை. அந்த மாதிரி எங்களுக்கு அனுமதி கொடுக்கும்போது ஏன் இந்து தலைவர்கள் பாதிக்கப்படுறாங்க? அதனால இதுக்கு எல்லாருமே தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் வந்து இந்த அனுமதி இல்லாத.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், பாஜகவின் ஆர்ப்பாட்டம், போராட்டம்.
நமக்கு எல்லாம் ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சி. நீலகிரி மாவட்ட எல்லா மக்களும் நமது பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் இன்னைக்கு கொந்தளிச்சு போயிட்டு இருக்காங்க. எல்லாருமே நீலகிரி மாவட்டம் முழுக்க கடையெடுப்பு பண்ணணும், மறியல் பண்ணணும், உண்ணாவிரதம் பண்ணணும் அப்படின்னு அவங்க இன்னைக்கு கேட்டுட்டே இருக்காங்க. நாங்கள் தான் அவங்கள சமாதானப்படுத்தி வச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கெல்லாம் நமக்கு தெரியும், நீலகிரி மாவட்டம் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிலேயே சட்டம் ஒழுங்கு சீர்கெட்ட மாதிரி எந்த மாநிலத்திலும் கெட்டு போகலை. இன்னைக்கு கஞ்சான்னு சொல்றது தமிழ்நாட்டில் ரொம்ப ஒரு சாதாரண ஒரு விஷயமா ஆயிருக்குது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடக்கிற எல்லா வன்முறை சம்பவங்களுக்கு பின்னால பார்த்தீங்கன்னா ஒன்னா கஞ்சா இல்லைன்னா குடிதான். அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை. அதே போல இந்து விரோத ஒரு அரசாங்கம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.